This video sponsor by Buymote e shopping app. இது ஒரு வகையான ஆன்லைன் இ ஷாப்பிங் ஆப்பு. இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்களை வந்து தள்ளுபடி ப்ரைஸோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் ஒவ்வொரு பொருள்களோட வெயிட்டு மற்றும் ப்ரைஸு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன வெயிட்டில் பொருள் வேணும், எவ்வளோ ப்ரைஸில் பொருள் வேணுங்கிறத பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்களை மிக குறைந்த விலையில் இந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Hi hello friends, welcome to my YouTube channel. Actually இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, சேமியா இந்த மூணு கலந்த பாயாசம் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் அளவுக்கு அல்லது தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறோம். அதை லைட்டாக கொஞ்சமாக பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா வந்து வாசம் நல்லா பாயசம் வாசம் எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான் வறுத்து எடுத்துக்கிறோம். பாசிப்பருப்பு பாயாசம் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்கும். யாராவது பிடிக்காமல் இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் பார்க்க சொல்லுங்கள். லைட்டாக வறுபட்டுருச்சு. இதை எடுத்து நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக அலசிக்கிறோம். அந்த பாசிப்பருப்பை லைட்டாக அலசிக்கிறோம். அடுத்து கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்து தண்ணியில் ஊற வைக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் அப்படி இருந்தோம் அப்படின்னா ஜவ்வரிசி லைட்டாக ஊறிடும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணுறோம். நமக்கு பாயாசம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வைக்கணும். சுக்கு ஏலக்காய் கொஞ்சம் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து தேவையான அளவு தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுக்கிறோம். தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறோம். ஏன்னா வந்து பாயசத்தில் நிறையா தேங்காவாக இருக்கும். அடுத்து இந்த தண்ணி லைட்டாக சூடாயிருச்சு. இப்போ அந்த பாசிப்பருப்பை எடுத்து போடுறோம். ஒரு 10 நிமிஷம் வேக விட்றோம். நல்லா கொதி வந்து வேகும். பாசிப்பருப்பு ஒரு அரை பருப்பு வெந்ததுக்கப்புறமா அந்த ஜவ்வரிசியும் சேர்த்து ரெண்டையுமே சேர்த்து 10 நிமிஷம் அளவுக்கு வேக விட்றோம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணும். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கணும். கொஞ்ச நேரம் வேக விட்டதும் நல்லா பருப்பு வெந்து வந்துடும். பருப்பும் ஜவ்வரிசி ரெண்டுமே நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் வெல்லம் கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஒயிட் சர்க்கரை கொஞ்சமாக எடுத்துக்கிறோம். வெல்லமே எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், ஒயிட் சர்க்கரை எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். பட் எங்ககிட்ட கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் ரெண்டுமே எடுத்துக்கிட்டேன். வெல்லம் சேர்த்த பிறகு அதை அப்படியே லைட்டாக கிண்டி விடுறோம். எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் பொடி பண்ணி வச்ச அந்த ஏலக்காய் சுக்கு பொடியை வந்து எடுத்து போடுறோம். அதையும் எடுத்து கிண்டணும். லைட்டாக போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். அடுத்து தேங்காய் துருவல் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து நமக்கு எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு பாயாசத்துக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி கம்மியாக சேர்த்தோம் அப்படின்னா பாயாசம் வந்து திக்காக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா வந்து நார்மலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நான் கொஞ்சம் ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா இனிப்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து கொதிக்க விடுறோம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு சேமியாவை சேர்த்துக்கிறோம். சேமியா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டா அவ்வளோதான், பாயாசம் ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூடாக பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளவு தான் பாயாசம் செய்கிறதுக்கான ப்ரொசீஜர். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர்.